சித்திரம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டு இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு ராசிக்கு உண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கோச்சார ரீதியாக எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சக்சஸ் மட்டும்தான் கொடுக்க போகுது கேதுவை தவிர கேது மட்டும்தான் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பார் மன நிம்மதியை கொடுக்க மாட்டார் மனசு அலைச்சல கொடுப்பார் ஏதாவது இருதயம் நுரையீரல் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் உணவு சார்ந்த பிரச்சனைகளும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு கேதுக்கு மட்டும்தான் மற்றபடி ராகு குரு சனி இவங்க நல்ல யோகத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தான் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க இப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகிறார் எப்பவுமே ராசி அதிபதி பனிரெண்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது கொஞ்சம் அலைச்சல் கொஞ்சம் பயணங்கள் தேவையில்லாத விரைய செலவுகள் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இதுவும் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுது பொதுவா நம்ம நிறைய பா பாக்குறது என்னன்னா ரிஷபராசிக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க ஆனா நிறைய பேர்த்தனுடைய வாழ்க்கை எழுபது சதவீத மக்கள் ஓரளவுக்கு நல்ல நிலையில தான் இருக்காங்க மீதி ஒரு முப்பது சதவீத மக்கள் மட்டும்தான் ஓரளவுக்கு அவங்களுடைய நிலைகள் இல்லாம இருக்கு ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஒருவேளை அவங்க ஜனன ஜாதகத்துல யோகம் இல்லாத ஜாதகமாக இருக்கலாம் அல்லது தசாபூத்திகள் சரியில்லாம இருக்கலாம் ஒரு சிலருக்கு பாத்துட்டீங்கன்னா ஒரு சிலர் பூர்வீகத்துல இருக்கக்கூடாது சொந்த வீட்டுல இருக்கக்கூடாது சொந்த ஊர்ல கூடாதுங்கிற விதிகளை மீறி அவங்க அங்க இருப்பாங்க அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு அந்த கோச்சார கிரகங்கள் நல்ல நேரங்கள் கூட வேலை செய்யாம போகுது அப்படிங்கறதா உண்மை அப்ப உங்க ஜனன ஜாதகத்தை ஒருக்கா அனலைஸ் பண்ணிக்கோங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள்ட்ட கூட கன்சல்ட் பண்ணிக்கோங்க எனக்கு டைம் நல்லா இருக்கு கோச்சாரப்படி அப்போ ஜாதக ரீதியாக எனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு அத அந்த தோஷத்தை நான் எப்படி நிவர்த்தி பண்றது எந்த தெய்வ வழிபாடுகள் அவன் பண்ணனும் அப்படிங்கறத நீங்க முழுமையா எடுத்துட்டு நீங்க அதை செய்து செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு யோகமான வருடங்களாக மாறும் ஏன் அப்படின்னா இனி அடுத்தது பாத்துட்டீங்க உங்களுக்கு ஏழரை சனி வந்து ஏழரை வருடங்கள் அப்ப ஏழரை வருஷம் ஏழரை சனி வரும் பொழுது தடை தாமதங்கள் இதெல்லாம் நிறைய ஒரு ஸ்ட்ரகிள் நிறைய ஆகும் முடிவெடுக்க முடியாது இப்ப இந்த ரெண்டரை வருஷம் மட்டும்தான் உங்களுக்கு ஜாக்பாட் கேட்டதெல்லாம் கிடைக்கும் எங்க போனாலும் பெயர் புகழ் கிடைக்கும் பண வரவு தொழில் குழந்தைகள் குடும்பம் சார்ந்தது இதெல்லாமே இந்த ரெண்டரை வருஷம் ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு சரி இல்லாதவங்க ஜாதகத்தை ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணணுமோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க மற்றபடி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்யும் இது போல ஒரு ஜாக்பாடான வருடம் மறுபடி வருது அப்படின்னா அது வந்து முப்பது வருடம் கழிச்சு இதே இடத்துல ரெண்டாம் இடத்துல குரு இருக்குமா அல்லது வந்து சனி பதினொன்னுக்கு வருவாரா இல்ல ராகு பத்துக்கு வருமா அப்படிங்கறத சொல்ல முடியாது இதெல்லாம் வந்து எத்தனை வருடங்களுக்கு பின்பு வரக்கூடிய ஒரு மாற்றங்களாக இருக்கும் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது அந்த வருடம் பஞ்சாங்க பஞ்சாங்கத்தை பொறுத்து வர பொறுத்து வரக்கூடியதுதான் சோ அதனால ரிஷபராசி நல்லா இருக்கு சரியில்லாதவங்க தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி என்னென்ன தோஷங்கள் இருக்குதுன்னு பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க அப்படி பார்க்கும்போது இந்த மாசம் ராசி அதிபதி மறைகிறார் ராசி அதிபதி மறைந்தாலும் இரண்டாம் அதிபதியான புதன் இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இந்த மாசம் மூணு கட்டத்துக்கு வர்றார் எதுன்னு பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி வரைக்கும் ரிஷபத்துக்குள்ள இருக்கார் ஆறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா மிதனத்துக்கு வருகிறார் அது ஆட்சி பலம் பெற்று பலமா போறார் இந்த ஆறாம் தேதிக்கு மேல வரக்கூடிய இந்த புதன் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் விபரீத ராஜயோகம் இப்போ ஆறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணம் வர வழியை காட்டி கொடுத்து விடுவார் பணம் எப்ப கைக்கு வரும் எப்ப வந்து பொருள் செய்யறோம் எப்ப பொருளாதாரம் அதிகமாகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆறாம் தேதிக்கு மேல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நீங்க பிளான் பண்ணுங்க ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு இருக்கார் வாக்குஸ்தானத்தில் குரு ஒரு சுபகிரகம் இருக்கு அதே போல பன்னிரெண்டாம் வீட்டுல ராசிக்கு முன்னாடி வீட்டுல சுக்ரன் இருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும் குருவும் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ரெண்டுமே கிரகம் ராசிக்கு முன்பின் கிரகங்கள் இருந்தால் சுபகர்த்த யோகா சுபகர்த்தா யோகம்னு சொல்லுவோம் பாவ கிரகங்கள் இருந்தா நிறைய ஸ்ட்ரகிள் வரும்னு அர்த்தம் சுப கிரகங்கள் இருந்தா ஒரு விஷயத்துக்கு சீக்கிரமா ஈஸியா அப்ப யோகம் இருந்தாலும் கூட கூட அவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னாலும் நல்ல நிலைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு இடத்துலயுமே சுப இரண்டு இடத்திலுமே சுபகிர்த்தா யோகங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு பணவரவு உண்டு உங்களுக்கு பெயர் புகழ் உண்டு உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உண்டு உங்களுடைய வாக்கு பலிதமாகும் இத்தனை நாட்களாக கூட நீங்க செய்யறீங்க செய்ய மாட்டீங்க வாக்கு காப்பாற்ற முடியல அப்படின்னு இருந்தாலும் கூட இப்ப உங்களுக்கு வாக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை அப்போ இந்த குருவோட புதன் சேர்கிறார் நல்லா புரிஞ்சுக்கணும் எட்டாம் அதிபதி தான் உங்களுக்கு குரு எட்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்தாலே ஷேர் மார்க்கெட் யோகம் சிறு உழைப்புகள் மூலமாக பெரும் பணம் வரக்கூடிய யோகம் எல்லாம் அவர் குரு வருஷமா நீங்க ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கல அப்படின்னு இருந்தாலும் கூட இப்ப நீங்க பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் ஷேர் மார்க்கெட் மட்டும் கிடையாது பிளாக் மணி வர்றது அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைப்பது சின்ன வேலையில இருக்கீங்கனால ஒரு பெரிய வேலை

இருபத்தி மூணு மூணுக்கு வந்தாலும் ஓரளவுக்கு மூணாம் பெரிய மறைவுஸ்தானம் இல்ல கைப்பகுதியில வருகிறார் அப்ப அவரே அஞ்சாம் அதிபதியாகி உங்களுக்கு உச்சமாக ஆட்சி பலம் பெறும் பொழுது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது குழந்தைகளுக்கு என்ன கேட்கிறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது அவங்களுடைய சந்தோஷத்தை உங்க சந்தோஷமா பாவிட்டு அந்த செயல்களை எல்லாமே செய்வது குழந்தைகள் சார்ந்த விஷயம் குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கிறது இதெல்லாமே சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த மாதம் ரிஷபத்துக்கு ஏற்படும் கொஞ்சம் பொறுமை ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஏன்னா ரொம்ப பொறுமையா தான் இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி இருப்பினும் டக்குன்னு கோவம் வந்துடும் அந்த கோபத்தை கூட இந்த குரு ரெண்டுல இருந்து குறைத்து நன்மையே கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது பாருங்க உங்களுக்கு சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே ஏற்காரு எப்பவுமே சூரியன் அப்படிங்கிறது வளர்ச்சி கிரகம் நம்ம ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது தேதி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி உண்டு உண்டு நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஏற்படும் சூரியன் அப்படின்னா பணக்காரர்கள் சூரியன் அப்படின்னா வசதி வாய்ப்பு பெற்ற பெ பெறக்கூடியவர்கள் சமுதாயத்தில் பெரிய இருக்க இருக்கக்கூடியவங்க எல்லாமே சூரியன் தான் ஒரு கட்ட பஞ்சாயத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க அரசாங்கத்தில் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே தான் அப்ப அவனுடைய தொடர்புகள் அவர்களுக்கு மூலமாக உதவிகள் கிடைப்பது இதெல்லாம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்ப இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாருங்க இரண்டாம் வீட்டுக்கு வருகிறார் அப்ப சூரியனும் குருவும் செய்கிறார் இயற்கையாகவே குரு வந்து பெரிய மனிதனுடைய தான் ஆன்மீக தொடர்பு இது வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அரசாங்க தொடர்பு அப்ப ரிஷபத்துக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேல இரண்டாவது கட்டத்துக்கு பொழுது உங்களுக்கு யோகம் ஏற்படும் அப்ப இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டு யோகம் ஏற்படுது அதாவது சிவராஜ யோகம் ஒண்ணு சிவகர்த்தா யோகம் ஒண்ணு ஏற்படுது அப்ப இந்த மாதத்தை நீங்க நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஜாக்பாட்டான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம் யோகம் யாருக்கெல்லாம் இருக்கும் இயற்கையாவே ஜனன ஜாதரம் ஒருத்தருக்கு சிவராஜ யோகம் இருக்குதுன்னா முற்பிரவிலேயே அவங்க சிவன் கோவில் கட்டுனா மட்டும்தான் சிவராஜ யோகம் ஏற்படும் அப்போ உங்களுக்கு அந்த யோகம் ஏற்படுதா அப்ப இந்த ஆஹ் மாசம் பாத்தீங்கன்னா சிவன் கோயில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு கோவில் கட்டுமான பணி பணிக்கு உதவி செய்வது சிவனும் அஹ் குருவும் அதாவது தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அம்சம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அப்ப பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே அதிகமாகிறது குருவும் சூரியனும் சேர்ந்த பெரிய மனிதர்கள் மூலமாக பணம் கிடைப்பது அவருடைய கான்டாக்ட் கிடைப்பது நம்பிக்கை தன்மை உங்க மேல ஏற்படுறது இதனால உங்க மேல நம்பிக்கையே எல்லாமே அஷ்டம செனி கண்ட செனி ரால்வீர் செனி இருக்குது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாவே ரிஷபத்துக்கு ஜீரோ அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் லாஸ்ட் ஒன் இயர் மட்டும் கொஞ்சம் இந்த சனி போய் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இருந்ததுனால பத்தாம் வீட்டுல தொடர்பு ஏற்படுத்தி இருந்ததுனால கொஞ்சம் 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 ஓரளவு லீப் கிடைச்சிருக்கும் ஆனா ஒரு நல்ல அமைப்பு உங்க பேச்சுக்கு மரியாதை ஒரு நம்பிக்கை தன்மை உங்களை பார்த்தோன்னு ஒரு ஈர்ப்பு வர்றது உங்க மேல மற்றவர்களுக்கு பாத்துட்டீங்க ஒரு தெய்வீக தன்மைகள் ஏற்படுது ராசி இயற்கையாகவே தெய்வீக தன்மை உள்ள ராசி அப்ப இது எல்லாமே இந்த சூரியனும் குருவும் சேரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாசத்துல இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்கும் அப்ப எல்லா வகையிலுமே உங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் புதனும் நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாகவே தான் இந்த மாதிரி இருக்கிறாங்க ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா செவ்வாய் போய் உங்களுக்கு நீசமாகுது அடுத்தது கேது ஓட செய்யறது ஆறாம் தேதிக்கு மேல செவ்வாய் யாரு உங்க மனைவி உங்க கணவர் உங்களுடைய பார்ட்னர் இது எல்லாமே செவ்வாய் அப்போ அவருக்கு வந்து உங்களுக்கு கேதுவோட சேரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க மனைவினுடைய உடல்நிலையில குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் பேச்சால பிரச்சனைகள் வருது கொஞ்சம் மன விரக்தி ஆகுது ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபரம் அவரே ஆகிறதுனால கொஞ்சம் பயணங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாகிறது கொஞ்சம் பயணத்தின் மூலமாக கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது கோவம் அதிகமாகிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ராகு கேதுகளோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மை இந்த கேது வாங்கி ராகு வாங்கி அவர்களை போல வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கறதா உண்மை அப்போ செவ்வாய்க்கேது இயற்கையாக ஃபோர்ஸ் கிரகம் ஃபோர்ஸா இருக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அதிகமா கோபத்தை வெளிப்படுத்துறது அதிகம் பிடிவாத குணத்தை கொடுக்கறது கணவன் மனைவிக்குள்ள நம்பிக்கை தன்மையை குறைப்பது இதெல்லாம் இந்த செவ்வாய்க்கு ஏது சேர்க்க அப்ப அவரே ஏழாம் அதிபதியாகி சேரக்கூடிய இந்த ஒரு மாதமும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள நம்பிக்கை தன்மை குறையும் வரங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் அமையாது இப்போ ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு வர்றது யோகம் தான் ஆனா இருப்பினும் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க அந்த குடும்பத்தை கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க உங்களுக்கே பல யோசனைகள் வரும் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற கொஞ்சம் பார்த்து விசாரிச்சு செய்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும் அலைச்சல் தான் இருக்கும் ஏன்னா ராசி அதிபதியும் மறையராது பன்னிரெண்டாம் அதிபதி கேதுவோட போய் சேரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அலைச்சல் அலைச்சல் மூலமாக அது பயணத்தின் மூலமாக ரொம்ப ப்ரெஷர் ஆகுது டென்ஷன் ஆகுறது அந்த காரியங்கள் கொஞ்சம் ஜெயம் இல்லாம போறது இதெல்லாம் கொடுக்கும் இருப்பினும் உங்களுடைய தெய்வமாக இருக்கக்கூடிய வந்து முழுக்க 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 அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு மகாலட்சுமியும் பெருமாள் அதாவது படுத்துட்டு இருக்கக்கூடிய ரங்கநாதன் இவங்க ரெண்டு தான் ரிஷபத்துக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் அப்ப அந்த தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க அந்த தெய்வத்தினுடைய துணையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பணவரவும் தடைகளும் உடைந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த அந்த இரண்டு யோகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு செழிப்பை கொடுக்கும் இது மாதிரிலாம் நடக்கல நடக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்க ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க நேரம் நல்லா இருக்கு ரிஷபத்துக்கு பயன்படல அப்படின்னா ஜாதக ரீதியான மிஸ்டேக் மட்டுமே தவிர கோச்சார கிரகங்கள் ரீதியாக எந்த ஒரு தவறுகளும் இல்லை அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு உண்டான பலன் மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபுத்தி ரீதியாக சிறிது மாறுபடலாம் நன்றி நீ ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்லம் ஸ்ரீ சரணம்